குஜராத்ல சங்கீர்த்தனம் பண்ணது நமக்கு தெரியும், பாம்பேல சங்கீர்த்தனம் பண்ணது தெரியும். கலவரத்துக்காகவே பிறந்தவர் தான் Amitsha. ஆனா Amitsha சங்கீர்த்தனம் பாம்பேல எடுக்கும், மதுரையில எடுக்காது, தமிழ்நாட்டில் எடுக்காது. அத Amitsha தெரிஞ்சுக்கிறேன், நாங்க அனுமதிக்க மாட்டோம்.
और साथ में आप सभी को अपील करता हूं, बड़ी जोर लगाकर 22 जून को मुर्गा भक्तगल मनाडु में जोर शोर से हिस्सा लीजिए। உங்க எல்லாரையும் கேட்டுக்கிறேன், வர ஜூன் 22ஆம் தேதி முருகனுக்கான பக்தர்கள் மாநாடு நடக்குது. அதையும் இந்த மண்ணிலே மிக சிறப்பாக நீங்கள் நடத்தி தர வேண்டுகிறேன்.
அயோத்தியில விட்டு கொடுத்தது மாதிரி விட்டு கொடுக்க மாட்டான். மதுரையிலிருந்து ஒரு சங்கி பையன் திரும்ப மாட்டான். எச்சரிக்கை.
पार्टी को आगे बढ़ाया, ऐसे हमारे पूर्व अध्यक्ष के Annamalai जी।
காவல்துறை நடுநிலையோடு நடந்து கொள்ளணும் நீதிபதி சொல்றாரு, பரவாயில்ல. நான் என்ன கேட்கிறேன், அதே நீதிபதி புகழேந்தி அவர்கள், நீங்க இன்னைக்கு சொல்றீங்களே, இந்த மாநாட்டில் போய் யாராவது நீதிபதி கலந்துக்கிற முடியுமா? அந்த மாநாட்டில் போய் அவர் கலந்துக்கிட்டாரு, எதுக்கு கலந்துக்கிறீங்க? நீங்க இந்து சமய அறநிலையத்துறை மாநாட்டை நடத்துற மாநாடு சரியில்லைன்னா ஏன் நீதிபதிகள் போய் கலந்துக்கிறீங்க?
சிக்கந்தர் மலையிலிருந்து ஒரு செங்கலை கூட சங்கி கூட்டம் எடுத்து செல்ல முடியாது, எழுதி வச்சுக்க. அது அயோத்தி. ஓ அயோக்கியத்தை நாங்க எடுக்க, இங்க எடுக்க விட மாட்டோம். வந்த முறை கலவரக்காரன் எல்லாத்துக்கும் பணம் கொடுத்து ஆயுதங்களோட வரப்போறான். உளவுத்துறை நான் எனக்கு கிடைச்ச தகவலை சொல்றோம். நாங்க இப்படித்தான் சொன்னோம்.
தடை செய், தடை செய், ஆன்மீகத்தின் பெயராலே, ஆன்மீகத்தின் பெயராலே பக்தர்களை ஏமாற்றி, தமிழர்களை ஏமாற்றி நடத்தப்படும் மாநாட்டை, பாஜக மாநாட்டை, சங் பரிவார் மாநாட்டை தடை செய், தடை செய், தடை செய், தடை செய், தமிழக அரசே தடை செய், காவல்துறையை தடை செய், கலக்காதே, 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 அரசியலில் ஆன்மீகத்தை, அரசியலில் ஆன்மீகத்தை கலக்காதே, கலக்காதே, இழுக்காதே, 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 கடவுள் முருகனை கட்சிக்கு இழுக்காதே, நாங்கள் எந்த கருத்துரிமைக்கும் எதிரானவர்கள் அல்ல. அதே சமயம் சங் பரிவார் அமைப்பு பாஜக இந்த மாநாட்டை என்ன நோக்கத்துக்கு நடத்துறது அப்படின்றதும் தெரிஞ்சுதான் அரசாங்கம் இதற்கு அனுமதி கொடுப்பதா இல்லை என்பதை முடிவு செய்ய வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை. நேற்று நடந்த கூட்டத்தில் Amitsha பேசுறாரு. அங்க சிக்கந்தர் மலை என்ற பெயரை திமுக சூட்டி அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பேசுறாரு. பாஜக நிர்வாகிகள் கூட்டத்திலே Amitsha இதை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? சிக்கந்தர் மலைன்றது BJP காலத்துல, திமுக காலத்துல வந்ததா? 1813ஆம் ஆண்டு மதுரையோட இனாம் ரிஜிஸ்டர், மானிய ரிஜிஸ்டர், கெசட்ல எல்லாம் சிக்கந்தர் மலை என்ற பெயர் இருக்கிறது. அதே போல ஸ்கந்தர் மலை என்ற பெயரும் இருக்கிறது. அன்னைக்கு திமுக இருந்துச்சா? அன்னைக்கு BJP இருந்துச்சா? இப்ப இவங்க வச்சாங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இப்போ ஒரு நிர்வாகிகள் கூட்டத்தில் ஜூன் 22 மாநாட்டை பத்தி Amitsha பேசுறாரு. இதற்கு முன்னாடி என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்க? இது முருக பக்தர்களுக்காக நடத்தப்படும் மாநாடு, பக்தர்கள் தான் நடத்துறாங்க, அரசியலுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்ல என்று சொல்லி தமிழ்நாடு முழுக்க எல்லா ஊர்லயும் வேனெல்லாம் புக் பண்ணி பக்தர்களை கொண்டு வருவதற்கான வேலையை செய்து கொண்டிருந்தார்கள். நேற்று பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது. Amitshaவை வெளிப்படையா போட்டு உடைச்சிட்டாரு. ஜூன் 22க்கு நீங்க எல்லாரும் இதை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று Amitsha பேசுகிறார், எல் murugan பேசுகிறார், எல்லாரும் பேசுறாங்க. அப்ப BJP மாநாடுன்னு சொல்லி நீ நடத்து, நாங்க எதுக்கு சொல்ல போறோம்? murugan மாநாடுன்னு சொல்லி ஏன் நடத்துற? முருக பக்தர்கள் ஏன் கூப்பிடுற? முருக பக்தர்கள் வருஷம் பூரா போய் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, திடீர்னு BJPக்கு என்ன? இப்ப வெளிப்படையாக இது ஒரு அரசியல் மாநாடு என்பது தெரிந்துவிட்டது. எனவே தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களும் முருக பக்தர்கள் அந்த மாநாட்டை புறக்கணிக்க வேண்டும். அது அரசியல் மாநாடு, BJP கட்சிக்காரனை வச்சு நடத்திட்டு போட்டோம், நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரெண்டாவது விஷயம், தொடர்ச்சியாக எல்லாரும் பேச தயங்குற ஒரு விஷயம், மதத்தை அரசியலில் கலப்பது. இந்திய அரசியல் சட்டமும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டமும் மதத்தை அரசியலில் கலப்பதை தடை செய்திருக்கிறது. கடவுளை நீங்க அரசியல்ல கலக்கக்கூடாது. அப்படி கலந்து தேர்தல் பிரச்சாரத்தில் பேசினால் அவரை தகுதி இழப்பு செய்வதற்கான அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு. இப்ப தமிழ்நாட்டில் மதத்தை நீங்கள் அரசியலில் கலக்கிறீர்கள் என்பதுதான் மத நல்லிணக்க கூட்டமைப்பின் குற்றச்சாட்டு. நாங்க ஒரு மாசமா கத்துன கதர்னா யாரும் பேசல. இன்னைக்கு எல்லா தரப்பிலிருந்தும் அறிக்கையில் போன பிறகு இன்னைக்கு சேகர் பாபு அவர்கள் பேசுகிறார், இது சங்கி மாநாடுன்னு. திருமாவளவன் அவர்கள் நம்மோடு இருப்பவர், அவர் கரெக்டா பேசியிருக்கிறார். தோழர் CPM Shanmugam அவர்கள் பேசியிருக்கிறார், செல்வ பெருந்தகை அவர்கள் பேசியிருக்கிறார். ஆனால் இந்த பொருளை தமிழ்நாட்டில் ஒழிக்க வைத்தது மத நல்லிணக்க கூட்டமைப்பு தான்.
கடந்த ஜனவரியிலிருந்து தொடர்ச்சியாக சங் பரிவார் அமைப்புக்கு சவாலாக இருந்து ஒவ்வொரு நிலையிலும் இங்குள்ள தோழர்கள் தான், எங்க கொஞ்சம் பேர் முகம் தெரியும், ஆனால் எல்லாரும் கடுமையாக உழைத்து மதுரையின் மத நல்லிணக்கை மரபை காப்பதற்காக, தமிழ்நாட்டு மக்களை காப்பதற்காக, வடநாட்டில் போல கலவரம் இங்க வரக்கூடாது என்பதற்காக இங்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். இங்க சிறுபான்மை மக்கள் குறைவுதான், மற்ற பெரும்பான்மை எல்லாரும் இந்து என்று சொல்லப்படுபவர்கள் தான் இங்க அதிகமா இருக்கிறோம். நாங்க சொல்றோம் murugan maanadu அப்படின்றது இது அரசியல் மாநாடு, ஆன்மீக மாநாடு கிடையாது. இதற்கு வர தேவையில்லை, மக்கள் வர தேவையில்லை என்று அன்றைய தினம் கலவரத்தை அவர்கள் செய்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. இன்னைக்கு Amitsha பேசுறாரு, அந்த மாநாட்டுக்கு ஏற்கனவே நாங்க கேள்வி எழுப்பினோம், அறுபடை வீடை வச்சு அங்க வழிபட போறாங்களா? நீதிமன்றத்துல நீதிபதி புகழேந்தி அவர்களிடம் போன வாரம் வழக்கு வருது. இன்னைக்கு அந்த வழக்கு 2:30 மணிக்கு வருது. அந்த வழக்கு வரும்போது நீதிபதி கேட்கிறாரு, நடுநிலையோட காவல்துறை நடந்துகிட்டோம், திமுக நீங்க இந்து சமய அறநிலைத்துறை முருக பக்தர்கள் மாநாடு muthamizh murugan maanadu நடத்துனீங்கல்ல, இவங்க மட்டும் ஏன் நடத்தக்கூடாது? அறுபடை வீடு வச்சு நடத்துனா உங்களுக்கு என்ன பிரச்சனை? காவல்துறை நடுநிலையோடு நடந்து கொள்ளணும் நீதிபதி சொல்றாரு, பரவாயில்ல. நான் என்ன கேட்கிறேன், அதே நீதிபதி புகழேந்தி அவர்கள் நீங்க இன்னைக்கு சொல்றீங்களே, இந்த மாநாட்டில் போய் யாராவது நீதிபதி கலந்துக்கிற முடியுமா? அந்த மாநாட்டில் போய் அவர் கலந்துக்கிட்டாரு, எதுக்கு கலந்துக்கிறீங்க? நீங்க இந்து சமய அறநிலைத்துறை மாநாட்டை நடத்துற மாநாடு சரியில்லைன்னா ஏன் நீதிபதிகள் போய் கலந்துக்கிறீங்க? 6-7 நீதிபதிகள் போய் கலந்துக்கிட்டாங்க. அன்னைக்கு நாங்க சொன்னோம், மதத்தை அரசியல்ல கலக்கக்கூடாது, இந்து சமய அறநிலைத்துறை இதை நடத்தக்கூடாது. அப்ப இஸ்லாமியர்களுக்கு ஒரு மாநாடு, கிறிஸ்தவர்களுக்கு ஒரு மாநாடு, நாத்திகர்களுக்கு ஒரு மாநாடு, புத்தர்களுக்கு ஒரு மாநாடு, நாட்டார் தெய்வங்களுக்கு ஒரு மாநாடு, இதெல்லாம் செய்யறது அரசாங்கத்தோட வேலை. செக்யூலர் கவர்மெண்ட் இது, மதச்சார்பற்ற அரசு. அரசாங்கத்துக்கு மதம் கிடையாது. மதம் என்பது அவங்கவுங்க வீட்டுல வச்சுக்கிறது. அவங்கவுங்க சர்ச் வச்சுக்கிறாங்க, மசூதி வச்சிருக்காங்க, கோயில் வச்சுக்கிறாங்க, அவங்க திருவிழா நடத்தணும் பேசட்டும். அரசாங்கத்தோட வேலையாது. அரசாங்கத்தின் வேலையை தவறாக சேகர்பாபு செய்தார், நாங்கெல்லாம் கண்டிச்சோம், சென்னையில கூட்டம் போட்டோம். அதே தவறை இன்னைக்கு BJP செய்கிறது, இதையும் நாங்கள் கண்டிக்கிறோம். எனவே நீதிமன்றம் அது தவறுனா அதே தவறை செய்வதற்கு ஏன் நீங்க இதை அனுமதிக்கிறீங்க? இன்னைக்கு ஆறுபடை நடுநிலையின் நீதிபதி அவர்கள் பேசுகிறார். நாங்க வந்தோமே கோர்ட்டுக்கு, மதநலின் கூட்டமைப்புல இருந்து மார்ச் 9க்கு, அங்க நடுநிலை எங்க போச்சு? காவல்துறை நடுநிலையோடு நடக்கணும், தமிழ்நாடு அரசு நடுநிலையோடு நடக்கணும், நீதிமன்றம் நடுநிலையோடு நடக்காதா? நீதிமன்றம் நடக்கணும்ல. சங் பரிவாருக்கு 144ல கொடுக்குறீங்க, எங்களுக்கு ஏன் கொடுக்க மாட்டீங்க? இந்த கேள்வியெல்லாம் நாங்க எழுப்பக்கூடாதா? அர்ச்சகர் நியமனம் சொன்னா 50 வருஷமா 1971 சட்டம் வந்துருச்சு. இன்னைக்கு வரை வந்து அர்ச்சகர்களை, தமிழர்களை, எல்லா சாதியை நியமிச்சா ஆகமம் கெட்டு போகும், புனிதம் கெட்டு போகும் சுப்ரீம் கோர்ட் வரை பேசுறான். சுப்ரீம் கோர்ட்ல ஸ்டே வாங்கி வச்சிருக்கான். 10 நாளைக்கு முன்னாடி கூட வழக்கு வந்துச்சு. அன்னைக்கு ஆகம கோயில் அப்பாயின்மெண்ட் போடக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. அங்க அப்படி சொல்ற, இன்னைக்கு ஆறுபடை வீடுன்னு வச்சு அங்க நடத்துறைய எந்த ஆகமமும் அதை கேட்க மாட்டேங்கிறா நீதிமன்றம்? எந்த ஆகமப்படி ஆறுபடை வீடு வைக்கிற, அங்க எப்படி பூஜை பண்ணுவ? அதுக்கு ஆகமம் கெடாதா?
BJP ன்னா ஆன்மீகத்தை கெடுக்கலாம், ஆனா தமிழர்களை அர்ச்சகரை நியமிச்சா ஆன்மீகம் கெட்டுரும், ஆகமம் கெட்டுரும் அப்படின்னு பேசுனா என்ன அர்த்தம்? இப்ப இன்னைக்கு நேரடியாக BJP களத்திலே வந்திருக்கிறது. நேரடியாக ஆன்மீகத்தை அரசியலிலே கலக்கிறார்கள். இதைத்தான் வடநாட்டிலே செய்து கலவர பூமியாக மாற்றினார்கள். அதுல ஒரு முக்கியமான விஷயம், அவர்கள் அதை செய்கிற போது எல்லா கட்சியும் அவர்களுக்கு மடங்கி போனார்கள். காங்கிரஸ் அதுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு மறைமுகமா. எல்லா கட்சியும் எதிர்ப்பதற்கு பயந்து கொண்டு துணிச்சல் இன்றி ஒதுங்கினாங்க. இன்னைக்கு அந்த கட்சியெல்லாம் துடை தெரியப்பட்டு அவங்க சொல்றதுதான் கேட்டான்ற ஒரு நிலைமை வந்து இன்னைக்கு அங்க வந்துருச்சு. அதே நிலைமை தமிழ்நாட்டில் வரக்கூடாதுன்னு முன்னுணர்ந்துதான் மதுரை மத நல்லிணக்க கூட்டமைப்பு இந்த விஷயத்தை நாங்க சொல்றோம். எல்லா கட்சிகளும் பின்னாடிதான் இப்ப வராங்க. தமிழகம் தழுவிய அளவிலே எல்லா கட்சிகளும் இந்த பிரச்சனையை எடுக்கணும். எடுத்து இன்னைக்கு பேசினா தான் இவர்கள் வளர்ச்சியை தடுக்க முடியும். இன்னைக்கு எல்லாம் வளர விட்டு ஒண்ணுமே செய்யாம அதற்கு பிறகு வளர்ந்த பிறகு அவர்கள் இன்னைக்கு 2026 ஆட்சின்னு பேசுறாரு Amitsha. போற போக்குல பேசுறதா நினைக்காதீங்க. எப்படி தமிழ்நாட்டில் செய்ய முடியும்னு இவிஎம் அவங்ககிட்ட இருக்கு. நேற்று ராகுல் காந்தி ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அந்த கட்டுரையில வந்து மகாராஷ்டிராவிலே தேர்தல் தில்லுமுள்ளு எப்படி நடந்துச்சுன்னு தெளிவா எழுதியிருக்காரு. டெல்லியில ஆட்சியை பிடிச்சது போல் மகாராஷ்டிராவில பிடிச்சது போல் பிடிப்போம்னு சொல்றாங்க. கெஜ்ரிவாலை தூக்கி உள்ள வச்சுட்டு பிடிச்சாங்க, இங்க பிராடு பண்ணி பிடிச்சாங்க. இது ரெண்டையும் தமிழ்நாட்டில் செய்யறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அதற்காகத்தான் அவர்கள் ஒரு பெரிய மெகா கூட்டணி இருப்பதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்குறார்கள். நாளைக்கு நம்ம கூட எல்லா கட்சியும் அங்க இருக்கு, அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு நினைப்போமா இல்லையா? அந்த கருத்தை திட்டமிட்டு மக்கள் மனத்திலே பரப்புகிறார்கள், அதற்கான வேலையை செய்கிறார்கள். அவர்களுக்கு எந்த ஆதரவும் கிடையாது. pasumpon pandian சார் சொல்லுவாங்க, சிலம்பட்டி பகுதியில் ஆர்ப்பாட்டம் செய்து அவங்க முருக பக்தர்கள் என்று திரட்டுறதுக்கு எல்லா முயற்சியும் பண்ண ஃபெயிலியர் ஆகுது. அவர் மேல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. நம்ம மத நல்லிணக்க கூட்டமைப்பு நம்ம இந்து முஸ்லீம் பிரச்சனையை கலவரத்தை நம்ம உண்டு பண்றோமா அப்படி போய் பெட்டிஷன் BJP வழக்கறிஞர் சார்பில் கொடுக்குறாங்க. பதிவு செய்யப்படாத அமைப்புன்னு சொல்றாங்க. RSS எங்கேயா பதிவு பண்ணிருக்க? உறுப்பினர் அட்டை எங்கேயாவது இருக்கா? இந்து முன்னணி எங்க பதிவு பண்ணிருக்க? உனக்கு வருடாந்திர பட்ஜெட் என்ன? பணம் எப்படி வருது? ஆயுதம் எப்படி வருது? 3 முறை தடை செய்யப்பட்ட அமைப்பு, நீ எப்படி உனக்கு மோகன் பகவத்துக்கு எப்படி அரசு பாதுகாப்பு கொடுக்குற? நீ என்ன பொறுப்புல இருக்காரு? Unconstitutional authority, extra constitutional authority, அரசியல் சட்டத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு அமைப்பு வச்சு அரசியல் நடத்துற நீ எங்களை வந்து நீ சொல்றியா? நாங்களும் கலவரத்தை உண்டு பண்ண முயற்சி பண்றோம். எனவே பாஜகவின் இந்த அரசியல் என்பது மதுரையிலும் தமிழ்நாட்டிலும் எடுபடாது. மத நல்லிணக்க கூட்டமைப்பு எல்லோரையும் ஒருங்கிணைத்து அதை நாங்கள் கடைசி வரை விடமாட்டோம். தமிழக மக்கள் இந்த மாநாட்டை புறக்கணிக்க வேண்டும். ஏற்கனவே எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க. எனவே தமிழக மக்கள் புறக்கணிப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு நிறைவு செய்கிறேன். நன்றி.
திரண்டிருக்கக்கூடிய நண்பர்களை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தலைப்பே வந்து நம்ம முருக பக்த மாநாட்டை தடை செய்ய போட்டிருப்பா. முருக பக்த மாநாடு இல்ல, RSS சண்டியர்த்தனம் காலித்தனம் ரவுடித்தனம் பண்ற மாநாட்டை தடை செய்யு சொல்றோம். முருக பக்தர்களுக்கு நமக்கு தனிப்பட்ட விவகாரமே இல்லை. இன்னைக்கு வைகாசி விசாகம், நான் சேலத்திலிருந்து வரிசையா வர்றேன். எங்க பார்த்தாலும் பெண்கள் ஆண்கள் பால் குடம் எடுத்துக்கிட்டு அமைதியா போயிட்டு இருக்கான். இவனுக்கு BJP க்கு சம்பந்தம் இல்லை. இவன் முருக பக்தர். இன்னைக்கு வைகாசி விசாகம் ஆறுபடை வீடுகள்ல சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு. யாரும் போய் தடுக்கல. எந்த காலத்திலையும் திராவிட இயக்கமோ பொதுவுடைமை இயக்கமோ கடவுள் மறுப்பாளர்களோ பகுத்தறிவாதிகளோ தடை பண்ணல. முருக பக்தர்களுக்கு நமக்கு எந்த மோதலும் கிடையாது. இந்து கோயிலில் 6 வேளை 6 கால பூஜை நடக்கட்டும், திருச்சபைகளில் கிறிஸ்துவ சபைகளில் பிரார்த்தனை நடக்கட்டும், பள்ளிவாசல் தொழுகை இல்ல அவங்க தொழுகை பண்ணட்டும். எங்க மாதிரி பகுத்தறிவாளர் கடவுள் மறுப்பு கொள்கையை பேசுவோம். இதான் ஜனநாயகம் கொடுத்துருக்கக்கூடிய கடமை, நமக்கு உரிமை. இதுல பொதுமக்கள் முடிவெடுத்துக்கிடுவான். இதான் நடந்துகிட்டு இருக்கு காலங்காலமா. ஆனா இன்னைக்கு நடக்கக்கூடிய வைகாசி விசாகத்துல ஆறுபடை வீடுகள்ல உழைக்கு வர்க்கம் பாட்டாளி வர்க்கம் நம்ம பெண்கள் பால் குடம் எடுத்து போறாங்க. நம்முடைய உழைக்கு வர்க்கம் பாட்டாளி வர்க்கத்தை சேர்ந்த தோழர்கள் பார்த்தா நாக்குல வேலை குத்திருக்க, உடம்புல வேலை குத்திருக்க, பறவை காடு எடுத்து போறேன். 22ஆம் தேதி முருக பக்தர் மாநாடு நடத்துறேன்னு சொல்ற எச் ராஜா இன்னைக்கு வைகாசி திருவிழா எங்கேயாவது வேல் குத்திருக்கானா? இல்ல இந்த முருக பக்தர் மாநாட்டுக்கு வாங்கன்னு சொல்ற காரேஸ்வரர் எந்த ஆறுபடை விடையாவது காவடி எடுத்து ஆடுறானா? Nainar nagendran வீட்டு மனைவி அல்லது எச் ராஜா மனைவி பால் கூட எடுத்திருக்கா? இதை பூரா நம்மளை எடுக்க வச்சுட்டு இவன் முருக பக்தர் என்ற பெயர்ல மதுரையில கலவரம் பண்ண வர்றான். வாஞ்சிநாதன் சொன்ன மாதிரி நாங்க மத நல்லிணக்க கூட்டம்னு சொல்லிட்டோம். காடேஸ்வரன் பேர்ல, இந்து முன்னணி பேர்ல அவன் முருக பக்தர் மாநாடுன்னு அனுமதி வெளியெல்லாம் விளம்பரப்படுத்திட்டு இன்னைக்கு BJP தான் அரசியல் மாநாடு நடத்துறோம் அப்படின்னு சொல்லி இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் Amitshaவே மதுரைக்கு வந்து இந்த மாநாட்டுக்கு கலவரம் பண்றதுக்கான திட்டம் போட்டிருக்கிற பெரிய சண்டியர். அவர் பதவியில விட உள்துறை அமைச்சரா இருக்கலாம். குஜராத்ல சண்டியர்த்தனம் பண்ணது நமக்கு தெரியும், பாம்பேல சண்டியர்த்தனம் பண்ணது தெரியும். கலவரத்துக்காகவே பிறந்தவர் தான் Amitsha. ஆனா Amitsha சண்டியர்த்தனம் பாம்பேல எடுக்கும், மதுரையில எடுக்காது, தமிழ்நாட்டில் எடுக்காது. அத Amitsha தெரிஞ்சுக்கிறேன், நாங்க அனுமதிக்க மாட்டோம். உன்னுடைய சண்டியர்த்தனத்தை நேற்று ஆலோசனை பண்ணிருக்க. நேற்று என்ன செஞ்சிருக்கீங்க? கோடானு கோடி பணம் நேற்று சப்ளை செய்யப்பட்டிருக்கு. நான் பகிரங்கமா உளவுத்துறைக்கு சொல்றேன்.
12,000க்கு மேற்பட்டோர் வந்த முறை கலவரக்காரன் எல்லாத்துக்கும் பணம் கொடுத்து ஆயுதங்களோட வரப்போறான். உளவுத்துறை நான் எனக்கு கிடைச்ச தகவலை சொல்றோம். நாங்க இப்படித்தான் சொன்னோம். வாஞ்சிநாதன் மீதா பாண்டி உள்ளிட்ட கலெக்டரை பார்த்து அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்க, பாத்துக்கிறங்க, கவனமா இருக்குன்னு சொன்னோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் உளவுத்துறை கோட்டை விட்டீங்க. காடேஸ்வரன் தலைமையில திருப்பூர், ஈரோடு, கோவை மண்டலத்தில் இருக்கக்கூடிய Vadakans பூரா கொண்டு வந்து 4 நாளைக்கு முன்னாடியே மதுரையில் இருக்கக்கூடிய BJP கார வீட்டுல பூரா உட்கார வச்சு நீதிமன்றம் 4 மணிக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி தருது. 5 மணிக்கு பழங்காலத்துல எப்படி சேர்ந்தா கோட்டை விட்டுட்டீங்க. நாங்க இங்க இருக்கிறவங்க யாரும் திராவிட மாடல் அரசுக்கு எதிராக இல்ல, உங்க கருத்துக்கு எதிராக இருக்கோம். அவர் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் சொன்ன மாதிரி முருக பக்தர் மாநாடு சேகர் பாபு நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் நிர்வாகத்தை தான் பார்க்கணும், அதை எதிர்த்தான். ஆனா அந்த முருக பக்தர் மாநாட்டுக்கு எச் ராஜா போனானா? அந்த முருக பக்தர் மாநாட்டுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அமைப்பு முருக பக்தர் மாநாடு நடத்துற காடேஸ்வரர் Nainar nagendran யாராவது போனாங்களா? அப்ப நீங்க நடத்துறது முருக பக்தர் மாநாடு அல்ல. வடக்க ராமனை தூக்குனீங்க, இங்க வந்து கேரளால ஐயப்பனை தூக்குற, இங்க வந்து முருகனை தூக்க பாக்குற, கலவரம் பண்றதுக்கு வேற என்ன நோக்கம்? 6 படை இருக்கு, 6 படையில நீ வந்து திருச்செந்தூர்ல மாநாடு போட வேண்டியதானே? அதை விட கேவலம் இவங்க என்ன சொல்றாங்க, நாளையிலிருந்து இந்த 6 படை முருகனுக்கு சக்தி உருவாக்க போறாங்களா? ஏய், முருகனுக்கே சக்தி உருவாக்குற ஆற்றல் உங்களுக்கு இருக்கடா? எப்படியா வந்துச்சு உங்களுக்கு? எவ்வளவு மக்களை வந்து மடையனாக்க நினைக்கிறான். தமிழ்நாடு ஒண்ணுதான் விழிப்பா இருக்கும். 100 ஆண்டு கால RSS இயக்கம், 100 ஆண்டு கால பொதுவுடைமை இயக்கம், 100 ஆண்டு கால திராவிட இயக்கம், சுயமரியாதை இயக்கம். 100 ஆண்டு காலம் தமிழகத்தில் மட்டும்தான் RSS தோற்கடிக்கப்பட்டிருக்கு. சித்தாந்த ரீதியாக, சும்மா தோற்கடிக்கல, கருத்து ரீதியாக தோற்கடிச்சிருக்கான். அதனால அவன் என்ன நினைக்கிறான், இங்க எப்படி பழகிட்டு இருக்கிறான், இஸ்லாமியரும் கிறிஸ்தவனும் எங்கள் தொப்புள் கொடி உறவுகள். நீ வந்து என்ன நினைக்கிறீங்க, கலவரத்தை உருவாக்க நினைக்கிற. சிக்கந்தர் மலையிலிருந்து ஒரு செங்கலை கூட சங்கி கூட்டம் எடுத்து செல்ல முடியாது, எழுதி வச்சுக்க. அது அயோத்தி. ஓ அயோக்கியத்தை நாங்க எடுக்க, இங்க எடுக்க விட மாட்டோம். அதனால காவல்துறை சட்ட ஒழுங்கை பாதுகாருங்க, திராவிட மாடல் அரசு தடை செய்யுங்க. அதை தவிர்த்துட்டு எல்லா பகுதியிலிருந்து வருவான், வரட்டும், எனக்கு ஆட்சேபம் இல்லை. murugan பெருமையை பேசு, கந்த புராணம் பாடு, என்ன வேணாலும் செய்யு. ஆனா தகராறு பண்ணிட்டு போயிருவான். ஒரு இஸ்லாமியருடைய ஒரு மயிர் போனா கூட ஒரு காவிக்கார மதுரை விட்டு திரும்ப முடியாது, எழுதி வச்சுக்க.
அது மாதிரி சிக்கந்தர் மலை பக்கம் போயிட்டு எவனும் திரும்ப முடியாது. சட்டம் ஒழுங்கா பாதுகாக்க நினைக்கிற நாங்க பயங்கரவாதி அல்ல. நீதான் மகாத்மா காந்தியை கொலை செய்த கூட்டம், பாபர் மசூதி இடிச்ச கூட்டம், காளி கூட்டம், காவி கூட்டம். நாங்க ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வச்சிருக்கோம். இப்பயும் முறையிடுறோம், நீதிமன்றத்தை கேட்கிறோம், அரசை கேட்கிறோம், காவல்துறையை கேட்கிறோம். அயோத்தியில விட்டு கொடுத்தது மாதிரி விட்டு கொடுக்க மாட்டான். மதுரையிலிருந்து ஒரு சங்கி பையன் திரும்ப மாட்டான். எச்சரிக்கை, எச்சரிக்கை.